ஒரு இடம் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு வரணும், வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரமாக கீரை முடிஞ்சுங்க. அதனால் சரி இந்த இடத்தையும் காமிச்சிடலாம். இங்கே ஒரு கோயில் இருக்குதுங்க. என்ன சாமின்னு இல்லை, நம்ம பார்க்கலாம் வாங்க அந்த கோயில் என்னன்னு. இடம் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஒரே பாறைங்க. நீங்கள் வந்து இதுன்னு சொல்ல எவ்வளோ பெருசு பாறை பாருங்க. நான் காட்டுறேன் பாருங்க, மேலே போய் காட்டுறேன் பாருங்க. ஒரே பாறை தாங்க. ஆச்சரியமாக இருக்குது உண்மையில். எத்தச்சோடு பாறைன்னு பாருங்க. ஒரே பாறை இத்தச்சோடு இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏற முடியலைங்க, ரொம்ப இதாக இருக்குது. அப்பாடி எப்படியோ வந்துட்டு. கோயில் தெரியுதுங்களா? எப்படி பாறையிலேயே கோயில் கட்டியிருக்காங்களா அப்படின்னு இதான் சந்தேகமாக இருக்குது. பாறை தாங்க இவ்வளோ பெருசாக நீண்டு வருது. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொங்குவளைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சைட்டு பக்கத்தாலேயே இருக்குது. நாலு இதுன்னு கிருஷ்ண நகர் அந்த இடத்துக்கு தான் அமைஞ்சிருக்கு. பெருமாளூர் வந்து நம்ம நியூ திருப்பூர் போகிற வழியில் வந்தோம்னா பொங்குவளை எதுங்க. சாமி பார்த்தீங்கன்னா விநாயகர் தாங்க. விநாயகர் பெருமாள் தான் அமைஞ்சிருக்கிறாரு. நான் வேறு குளிக்கல. சரிங்க, விநாயகர் தான் இருக்கிறாருங்க. சாமி தெரியுதுங்களா? விநாயகர் கோயில் விநாயகர் தான் இருக்கிறாருங்க. எப்படி கட்டியிருக்குங்க பாருங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க இருக்கும். எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. உண்மையில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரே பாறைங்க ஏகம் வந்துருக்குது. அங்கே பாருங்க இவ்வளோ பெரிய நீளமாக இருக்குது. சுற்றி வீடு பாருங்க, ஒரே பாறை.
ரொம்ப நாளாக இங்கே வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தானுங்க அதுக்கு டைம் கிடச்சிருக்குது. கீரை நேரமாக விற்று கடனால நான் வந்திருக்கேனுங்க. இல்லைன்னா வர முடியாது. கீரை கீரை விற்கலைன்னா அப்புறம் நான் வியாபாரத்தை பாட்டு பசிக்குதுன்ட்டு ஓடுவேங்க. பசின்ட்டு எவ்வளோ நீண்டு இருக்குது பாருங்க. இன்னும் கோயில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடம் இருக்குங்க. அங்கே போய் வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த மாதிரி இயற்கை காட்சி இப்படி இருக்கிற பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வண்டி பாருங்க எங்கே நிற்கிது. என்ன ஒரு ஆச்சரியங்க. இங்கெல்லாம் இந்த இந்த மாதிரி இடமா இருந்தால் பாருங்க, தண்ணி போட்டு பாட்டெல்லாம் உடச்சிருக்குறாங்க பாருங்க. நான் கூட இல்லைன்னு நினச்சி ஆனால் உடச்சிருப்பாங்க மாட்டேங்குது. மயில் பாருங்க. இது ஒரே பாறை தாங்க, பெரிய பாறை. அங்கிருந்து சாமி கோயில் பின்னாலேருந்து ஒரே பாறை வந்து வந்திருக்குதுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வியாபாரம் முடிஞ்சுச்சு. நம்ம நீ வீடு கிளம்பலாங்க. சரி, இது ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த இடம் இருக்குது பார்த்துட்டு சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஆசைங்க. அதனால் நான் வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கிறேங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. ஏதாவது ஒரு குறை தப்பு குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் பேச தெரியாதுங்க, இப்போ தான் பேசி பழகிட்டு இருக்கிறேன். எப்படியோ வீடியோ போட்டனால தான் இந்த அளவுக்கு நான் பேசுகிறேங்க. இல்லைன்னா நல்லா வந்து பேசவே மாட்டேங்க. இந்த வீடியோ போடுறதுனால எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் பேசி பழகிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவை போடுறேங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய். நம்ம நாளைக்கு சந்திக்கலாங்க.